அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க எல்லாருக்கும் ஒரு கதை சொல்ல போகிறேன். ஒரு ஆசிரியர் வந்து நான்கு மாணவிகளை கூப்பிட்டு அன்பை வெளிப்படுத்துகிற மாதிரி எது இருந்தாலும் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மறுநாள் மொத மாணவி கை நிறைய பூக்கள் எடுத்துகிட்டு வந்தா, இரண்டாவது மாணவி வண்ணத்து பூச்சிகள் எடுத்துகிட்டு வந்தா, மூணாவது மாணவி ஒரு அழகான சின்ன பறவை எடுத்துகிட்டு வந்தா. ஆனால் நான்காவது மாணவி எதுவுமே எடுத்துகிட்டு வரல. ஆசிரியர் வந்து நான்காவது மாணவியை பார்த்து, நீ ஏன் எதுவுமே எடுத்துகிட்டு வரல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நான்காவது மாணவி சொல்கிறா, நான் வரும்போது பூக்கள் பார்த்தேன், அழகாக இருந்துச்சு, அதை பறிக்க எனக்கு தோணலை அப்படின்னு சொன்னா. கொஞ்ச தூரம் தள்ளி போனேன், அழகாக வண்ணத்து பூச்சிகள் சுதந்திரமாக பறந்துட்டு இருந்துச்சு, அதை பிடிக்க எனக்கு மனசு வரல அப்படின்னு சொன்னா. கொஞ்ச தூரம் தள்ளி போய் பார்த்தேன், ஒரு மரத்துல சின்ன கூட்டுல ஒரு சின்ன பறவை இருந்துச்சு. அவங்க அம்மா பறவை வந்து தேடுமேன்னு அதையும் நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு ஆசிரியர்கிட்ட நான்காவது மாணவி சொன்னா. ஆசிரியர் வந்து அவளை கூப்பிட்டு இதுதான் உண்மையான அன்பு அப்படின்னு சொன்னாங்க. இந்த கதையோட மாறல் என்னன்னா, இந்த உலகத்துக்கு நீங்க ஏதாவது கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அன்பை கொடுங்க. நன்றி.